கனைத்தில்லங் கச்செருமை கன்று கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனி தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்ல தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இது திருப்பாவை பாடலோட பனிரெண்டாவது பாடல். இந்த பாடல்ல தன்னோட தோழியை எழுப்புறதுக்காக ஆண்டாள் நாச்சியார் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவங்க அண்ணனை பத்தி சொல்றாங்க. அவங்க எவ்வளவு பெரிய செல்வந்தராம். இந்த எருமை இருக்குல்ல, எருமை தன்னோட கன்றுக்காக பால் கொடுத்து முடிச்சு மிச்சம் இருக்க பாலை நின்ன நிக்கி அப்படியே பால் சொரியுதான் அதோட மடியில இருந்து. அந்த எருமையோட மடியில இருந்து சொரிகின்ற அந்த பால் வந்து அந்த முத்தத்தை எல்லாம் நனைச்சு வச்சிருக்கான். கீழே பூரா பால் சேர்ந்து சேரா இருக்குதாம். அங்க போய் அந்த இடத்துல நின்னுக்கிட்டு, அந்த முற்றத்துல நின்னுக்கிட்டு, நான் உங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நாங்க எல்லாரும் தோழிமார் எல்லாம் உன்னையே எழுப்பிக்கிட்டு இருக்கோம். மேல பார்த்தேன்னா பனி விழுது, கீழே பால் வெள்ளம் இருக்கு, மேல பனி வெள்ளம் இருக்கு, மண்டை நிறைய பனி விழுந்துகிட்டு இருக்கு, தலையில பனி விழுந்துகிட்டு இருக்கு. இப்படியான சூழ்நிலையில உன்னை எழுப்புறதுக்காக நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணனை ராமனா நினைச்சு சொல்றாங்க. தென்னிலங்கை கோமானான ராவணனை ஒரு அடியில அவ்வளவுதான் துவம்சம் பண்ணிட்டாரு ராமன். அப்பேற்பட்ட ராமன், அப்பேற்பட்ட கண்ணனை, மனசுக்கு இனியவன், அவர் பேரை சொன்னாலே மனசெல்லாம் இனிக்கும், அப்படிப்பட்டவனை பாடுறதுக்கு நீ வரமாட்டியா, இனிமேதான் நீ எந்திரிக்க போறியா, இப்போ வரைக்கும் நீ எந்திரிக்கலையா அப்படின்னு கேட்டுட்டு, ஈதென்ன பேர் இருக்கும், இவ்வளவு நேரம் நீ உறங்கிக்கிட்டா இருக்க அப்படின்னு கேட்டுட்டு சொல்றாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, எல்லாரும் எழுந்துட்டாங்க, எல்லாரும் காலம்புற எந்திரிச்சு கண்ணனை தொலை போயிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போயிற போது நீ தூங்கிக்கிட்டு இருக்கேன்னு அப்படின்னு தன்னோட தோழியை எழுப்புறாங்க ஆண்டாள் நாச்சியார். நன்றி.